சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பணப்புழக்கம் தரும் நாட்கள், பணம் வந்து சேரும் நாட்கள் அல்லது லாபங்கள் கூடுதலாக பெறக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அவர்களுடைய கிரக சஞ்சாரத்தை ஒட்டி மேற் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வரும் இந்த நாட்களை குறித்து வைத்துக்கொண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் செயல்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நீங்களும் இதை பயன்படுத்தி கொண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வரும் தேதிகளை, அதாவது ஆகஸ்ட் ரெண்டு, மூணு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தொன்று, இருபத்தெ இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, முப்பது ஆகிய தேதிகளை திறம்பட பயன்படுத்தி வாழ்வில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் முதலீடுகள், லாபங்கள் என்றெல்லாம் நீங்கள் ஈடுபட்டு தொழில் சிறத்து நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேற்கூறிய தேதிகளை உபயோகப்படுத்தி நீங்களும் வாழ்வில் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காண முடியும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.